ஹாய் காய்ஸ், என்ன வீடியோன்னு சொன்னால் நான் நியூஸ் ஒன்று ப்ளே பண்ணுறேன், அதை பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறமா என்ன வீடியோன்னு நான் சொல்கிறேன். ஓகே,
ஏஎல் பரீட்சைகளை முடிக்கும் மாணவர்களுக்கு திரைப்படம் பார்ப்பது அல்லது கடற்கரைக்கு செல்வது போன்ற பொழுதுபோக்கு நடவடிக்கைகளில் ஈடுபட ரூபாய் ஐயாயிரம் வழங்க வேண்டும் என்று சபைத் தலைவர் பிமல் ரத்நாயக்க நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் முன்மொழிந்தார். மேலும் குறித்த அறிவிப்பில் பாராளுமன்றத்தில் பேசிய அமைச்சர், மாணவர்கள் திரைப்படங்கள் மற்றும் நாடகங்களை பார்க்கவும், நல்ல இசையை கேட்கவும், கடற்கரைக்கு செல்லவும், கலாச்சார நடவடிக்கைகளில் பங்கேற்கவும் ஊக்குவிக்கப்பட வேண்டும் என்றும் இளைய தலைமுறையினர் வயதிற்கு மாறும்போது இது ஒரு முக்கியமான படியாகும் என்பதால் இந்த விஷய
நல்ல திட்டம், நல்ல திட்டம், வாழ்க வளமுடன். உறவுகளே, இந்த வீடியோ வந்துட்டு கொஞ்சம் நீண்ட வீடியோவாக தான் இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், கேளுங்க, காது கொடுத்து கேளுங்க, செவி கொடுத்து கேளுங்க. இந்த வீடியோ வந்துட்டு என்ன காரணத்துக்காக நான் போட்டேன்னு சொன்னால், வெளிநாடு வாழும் தொழிலாளர்கள் சம்பந்தமாக தான் இந்த வீடியோ பதிவு. ஓகே, எல்லாரும் பொறுமையாக பாருங்கள். இந்த வீடியோ கொஞ்சம் நீண்ட வீடியோவாக தான் இருக்கும். இப்போ அந்த அமைச்சர் பேசினத்தை நீங்கள் கேட்டீங்க தானே, பார்த்தீங்க அந்த நியூஸை. அந்த அமைச்சர் பேசியிருக்கிறார் எப்படின்னு சொன்னால், ஸ்கூல் படிக்கின்ற மாணவர்களுக்கு வந்துட்டு பணத்தை கொடுத்து அவங்கள வந்துட்டு ஊக்குவிக்கணும். இதுக்கு சினிமாவுக்கு போகிறதுக்கும் பீச்சுக்கு போகிறதுக்கும் அவங்கள வந்து அந்த மாணவர்களை வந்துட்டு ஊக்குவிக்கணும்னு சொல்லி அந்த அமைச்சர் வந்துட்டு பார்லிமெண்ட்டில் பேசியிருந்தார். ஏதாவது யாராலும் ஒரு அமைச்சர் வந்துட்டு பார்லிமெண்ட்டில் இந்த வெளிநாடு வாழும் தொழிலாளர்கள் சம்பந்தமாக யாராவது ஒரு அமைச்சர் பேசியிருக்கிறீங்களா? எந்த அமைச்சரும் பேசில்லை. காரணம், இவங்களோட சம்பந்தமாக நாம் பேசினா நமக்கு எந்த விதமான ஒரு ஃபாய்தாவும் இல்லைன்னு சொல்லி இருக்கின்ற ஒரு காரணத்தினாலயா நீங்கள் அந்த வெளிநாடு வாழும் உறவுகள் சம்பந்தமாக, வெளிநாடு வாழும் தொழிலாளர்கள் சம்பந்தமாக நீங்கள் பேசாமல் இருக்கிறீங்க? இந்த வெளிநாடு வாழும் தொழிலாளர்களோட பக்கம் வந்துட்டு உங்களோட செவி சாய்க்காமல் இருக்கிறீங்க. காரணம் என்னன்னு இல்லை, எனக்கு புரியலை. அடுத்தது வந்துதான் நேற்று நான் வந்துட்டு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். வந்துட்டு இருநூறுக்கும் அதிகமான இலங்கையைச் சேர்ந்த மக்கள் வந்துட்டு குவைத் நாட்டில் வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு உதவியை செய்யணும், நாட்டு கவர்மெண்ட் வந்துட்டு நாட்டு அரசாங்கம் வந்துட்டு முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று நான் நேற்று போட்டிருந்தேன் உறவுகளே. இப்போ நாம் இதில் எவ்வளவுதான் பார்த்தாலும், என்னத்தை தான் செஞ்சாலும், என்னத்தை தான் பேசினாலும், இந்த வெளிநாடு வாழும் தொழிலாளர்கள் வந்து பாதிக்கப்படுற விடயங்கள், பாதிக்கப்படுற விஷயங்கள் வந்துட்டு எப்படி வெளிக்கொண்டு வருதுன்னு சொன்னால், இந்த சோசியல் மீடியாவில் இந்த யூடியூப் செய்கிறவங்களா இருக்கலாம், இல்லை இந்த டிக்டாக்ல இருக்கிறவங்களா இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் வந்து இந்த சோசியல் மீடியாவில் வந்து பயணிக்கிற மக்கள் தான் இன்றைக்கு வந்துட்டு வெளிநாடு வாழும் தொழிலாளர்கள் சம்பந்தமான பாதிக்கப்படுற சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு இந்த சோசியல் மீடியாவில் உள்ள மக்கள் தான் இன்றைக்கு வெளிக்கொண்டு வராங்க. நாட்டு அரசியல்வாதிகள் நாட்டு அரசியல்வாதிகள் வந்துட்டு இந்த விடயங்கள் எதையுமே வந்துட்டு வெளிக்கொண்டு வர இல்லை. சரியா? ஏன்? அவங்களுக்கு அதில் உள்ள எந்த விதமான ஃபாய்தாவும் இல்லை. நாம் ஒன்று நல்லா புரிஞ்சிக்கணும், இந்த அமைச்சர்மார்களுக்கு சொல்றது நல்லா ஒன்றை புரிஞ்சிக்கணும். அன்றைக்கு வந்து நாடு வந்துட்டு பொருளாதார பிரச்சனையால் வந்துட்டு நாடு வந்துட்டு விழுந்து கிடக்கின்ற பட்சத்தில் வந்துட்டு நாட்டுக்கு டொலர் அனுப்பின மக்கள் தான் இன்றைக்கு ஒவ்வொரு நாட்டுகள்லையும் ஒவ்வொரு வெளிநாட்டுகள்லையும் வந்துட்டு இன்றைக்கு பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு வெளிநாடு வாழும் உறவுகள், வெளிநாடு வாழும் தொழிலாளர்கள் வந்து இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு நாட்டுகள்லையும் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் இவங்களோட சம்பந்தமாக வந்துட்டு பேசுறதுக்கு எந்த விதமா எந்த விதமான ஒரு அதிகாரிகளும் வந்து முன்வாரல்ல இருக்கு. சரியா? எந்த விதமான ஒரு அதிகாரிகளும் எந்த விதமான ஒரு அரசியல்வாதிகளும் வந்துட்டு இந்த விடயங்களுக்கு வந்து பேசுறதுக்கு முன் வாரல்ல. காரணம் அவங்களுக்கு அதில் உள்ள எந்த விதமான ஒரு ஃபாய்தாவும் இல்லைன்ற காரணத்தினால தான். இன்றைக்கு வந்துட்டு சோசியல் மீடியாவில் பயணிக்கிற மக்கள் தான் இன்றைக்கு வந்து இந்த விஷயங்களை வந்து கொண்டு வராங்க வெளிக்கு. இப்போ நான் கேட்குறேன், நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, நாட்டு மக்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது, வெளிநாடு வாழும் தொழிலாளர்கள் வந்து இன்றைக்கு எவ்வளோ பிரச்சனைகளுக்கு வந்து முகம் கொடுத்துட்டு போகிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு முக்கியமாக தெரியல. உங்களுக்கு இன்றைக்கு முக்கியமாக தெரிகிற விடயங்கள் வந்துட்டு அந்த ஸ்கூல் படிக்கின்ற மாணவர்களுக்கு வந்துட்டு பணத்தை கொடுத்து பீச்சுக்கு சினிமாவுக்கு அனுப்புகிற ஒரு விடயம்தான் இன்றைக்கு வந்து உங்களுக்கு முக்கியமான ஒரு காரணமாக இருக்கின்று நான் இந்த அமைச்சருக்கு வந்துட்டு நான் வேண்டி சொல்லிக்கொள்கிறேன். வந்துட்டு இது மட்டும்தான் உங்களுக்கு வந்துட்டு முக்கியமான காரணம். மற்ற வந்துட்டு எந்த விதமான வேறொரு பிரச்சனையுமே உங்களுக்கு நாட்டில் இல்லை, நாட்டு மக்களோட பிரச்சனைகள் வேறு எதுவுமே இல்லை. நீங்கள் அன்றைக்கு வந்து நாட்டு மக்களோட சம்பந்தமாக எதுவுமே பேச மாட்டேன்றீங்க. அன்றைக்கு வந்து நான் ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன்னு வந்துட்டு வெளிநாடுகளில் வந்துட்டு தொழில் புரிகின்ற இலங்கையர்கள் வந்துட்டு மரணித்தால் அவங்களுக்கு இழப்பீடாக வந்துட்டு முந்தி வந்துட்டு ஆறு லட்சம் ரூபா இழப்பீடாக வந்துட்டு நாட்டு அரசாங்கம் வந்துட்டு கொடுத்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்துட்டு அந்த இழப்பீடு வந்துட்டு இருபது லட்சம் ரூபாயாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நான் இப்போ நான் இருக்கிறேன், நான் வந்து வெளிநாட்டில் தொழில் புரிகிறேன், நான் வந்து மரணித்தால் எனக்கு வந்து இழப்பீடாக வந்துட்டு என் குடும்பத்துக்கு வந்துட்டு இருபது லட்சம் ரூபா பணம் வந்துட்டு வழங்கப்படும் இழப்பீடாக. இப்போ நான் கேட்குற கேள்வி ஒன்று வந்துட்டு, நான் மரணிச்சதுக்கு அப்புறமா அந்த நீங்கள் இருபது லட்ச ரூபா பணத்தை நீங்கள் கொடுத்தா தான் என்ன, கொடுக்கலன்னு சொல்லித்தான் என்ன, கொடுத்தேன்னு சொல்லி அந்த குடும்பம் வந்துட்டு காலமெல்லாம் சந்தோஷமாக வாழ போகிறதும் இல்லை, நீங்கள் கொடுக்கலன்னு சொல்லி அந்த குடும்பம் வந்துட்டு கஷ்டத்தில் விழ போகிறதும் இல்லை. அந்த குடும்பம் வந்துட்டு அவங்களால ஏதோ ஒரு வகையில் ஏழுன்ற அளவுக்கு அவங்க வந்து அவங்களோட முயற்சியால் அவங்க வந்துட்டு அண்டை அண்டைக்கு ஏதோ ஒரு வகையில் தேடி தின்னுட்டு இருப்பாங்க. அது ஒரு விஷயம், அது ஒரு விடயம், அது ஒரு பக்கம் இருக்க. நீங்கள் வந்துட்டு அந்த இருபது லட்ச ரூபா கொடுப்பீடம், அதாவது அந்த இழப்பீடு வந்து நீங்கள் கொடுக்குற அந்த பணத்தை வந்துட்டு இந்த வெளிநாடு வாழும் தொழிலாளர்கள் இவங்க வந்துட்டு வெளிநாட்டுகளுக்கு போகாமல் இருக்கிறதுக்கு அந்த இருபது லட்ச ரூபா பணத்தையும் நீங்கள் அந்த தொழிலாளர்களுக்கு கொடுத்து நீங்கள் வந்துட்டு அவங்கள ஒரு ஒரு தொழில் ஒன்று செய்யறதுக்கு ஊக்குவிச்சால் அது உண்மையிலே பாராட்டக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். நாட்டு மக்களுக்கும் வந்து சிறந்த விடயமாக இருக்கும். நாட்டு அரசாங்கத்துக்கும் ஒரு நல்ல ஒரு பேரும் புகழும் வரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். நாட்டு மக்களை வந்துட்டு வெளிநாட்டுகளுக்கு அனுப்பி நாம் வந்துட்டு அதில் இந்த டொலர் சம்பாதிக்காமலுக்கு அந்த நாட்டு மக்களை வந்துட்டு அவங்க வெளிநாட்டுகளுக்கு போக விடாமலுக்கு வந்துட்டு நாம் வந்துட்டு அந்த இருபது லட்ச ரூபாய் இழப்பீட்டை நாம் கொடுத்து அவங்கள வந்துட்டு ஒரு தொழில் ஒன்று செய்யறதுக்கு ஊக்குவிப்போம். அதுக்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் முன் வர மாட்டீங்க. நீங்கள் வா முன் வாரதெல்லாம் வந்துட்டு தேவையற்ற விடயங்கள் ஒவ்வொன்றுக்கும் தான் நீங்கள் பார்லிமெண்ட்டில் வந்துட்டு ஃபைல்களை தூக்கிட்டு வந்து பார்லிமெண்ட்டில் வந்துட்டு குரல் கொடுக்குறீங்க. இன்றைக்கு ஒவ்வொரு அமைச்சர்மாரையும் ஒவ்வொரு மந்திரிமாரையும் நாம் பார்க்கின்ற போது அவங்க வந்துட்டு ஒரு தேவையில்லாத ஒவ்வொரு விடயங்களுக்கு வந்துட்டு தான் ஃபைல் தூக்கிட்டு வந்து பார்லிமெண்ட்டில் வந்துட்டு தொண்டை கிளியறதுக்கு குரல் கொடுக்குறீங்க. இந்த வெளிநாடு வாழும் தொழிலாளர்கள் சம்பந்தமாக எந்த விதமான ஒரு குரலும் நீங்கள் பார்லிமெண்ட்டில் எழுப்புறதில்லைன்னு சொல்லி நான் ஒரு குற்றம் வைக்கிறேன் உங்களுக்கு. காரணம், நானும் பார்த்த வகையில் இதுவரைக்கும் வெளிநாடு வாழும் தொழிலாளர்கள் சம்பந்தமாக நீங்கள் எந்த இடத்துலையுமே பேசி இல்லை. அடுத்தது வந்து தான் இப்போ நான் நேற்று ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்துட்டு பாருங்கள், அந்த மக்கள் வந்துட்டு இருநூறுக்கும் அதிகமான மக்கள் வந்துட்டு இலங்கையைச் சேர்ந்த மக்கள், இலங்கையைச் சேர்ந்த தொழிலாளர்கள், வெளிநாட்டில் வந்து தொழில் புரிந்த தொழிலாளர்கள் வந்துட்டு அவங்க வந்துட்டு இருநூறுக்கும் அதிகமான மக்கள் வந்து இன்று பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு தின்றத்துக்கு உரிய ஒரு வசதி இல்லை, அவங்களுக்கு ஒரு உடுப்புடவை மாற்றிக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு இல்லை. அப்படியான கஷ்டத்துக்கு மத்தியில் அவங்க இருந்து கொண்டிருக்கிறாங்க, அவங்க ஏங்கி கொண்டிருக்கிறாங்க. என்ற நாட்டு அரசாங்கம், என்ற நாட்டு கவர்மெண்ட் வந்துட்டு, என்ற நாட்டு அமைச்சர்கள் வந்துட்டு இதை பற்றி பேச மாட்டாங்களா, எங்களை நாட்டுக்கு எடுத்துட மாட்டாங்களா, எப்படி சரி நாங்கள் வந்துட்டு எங்களோட சொந்த நாட்டோட தாய் நாட்டோட போய் சேர்ந்துட மாட்டோமான்னு சொல்லி அந்த மக்கள் வந்து இன்றைக்கு ஏங்கி கொண்டிருக்கிறாங்க. இந்த மக்கள்கிட்ட சம்பந்தமாக எல்லாம் வந்து நீங்கள் பேச மாட்டீங்க. காரணம், அதில் எந்த விதமான ஒரு ஃபாய்தா உங்களுக்கு இல்லை. அதே மாதிரிக்கு நாட்டு எம்பேசியாக இருக்கலாம், நாட்டு எம்பேசிக்கு இவங்க தொடர்பு கொண்டு பேசும்போது அவங்க வந்து சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை, கொண்டு ஃபோன் ஆன்சர் பண்ண மாட்டேன்றாங்க, இல்லை போடுற மெசேஜை வந்து பார்க்க மாட்டேன்றாங்க, இல்லை என்றால் நம்பரை வந்து ப்ளாக் பண்ணிடுறாங்க இப்படின்னு சொல்லி அந்த மக்கள் வந்து குற்றம் வைக்கிறாங்க இன்றைக்கு நாட்டு எம்பேசிக்கு. காரணம், அந்த அளவுக்கு போகுது நம்மட நாட்டு அரசியல்வாதிகளும் நம்மட நாட்டு மக்களுக்கு சேவை வழங்கக்கூடிய ஒவ்வொரு துறை ஒவ்வொரு துறைகளும் வந்துட்டு, அதாவது எம்பேசி இருக்கலாம், அந்த மாதிரி ஒவ்வொரு துறைகளும் வந்துட்டு இன்றைக்கு அப்படி நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்குது. இந்த நாட்டு மக்கள் பாவம், இலங்கை நாட்டு மக்கள் தொழிலாளர்கள் வந்துட்டு உண்மையிலே பாவம். காரணம் வந்துட்டு அவங்க வந்துட்டு நாட்டில் வந்துட்டு சரியான ஒரு பொருளாதாரம் இல்லை, நாட்டில் வந்து சரியான ஒரு வருமானம் இல்லை. அப்படின்ற பட்சத்தில் நான் வந்து என் குடும்பத்தில் வந்துட்டு பாதுகாக்கணும், என் குடும்பத்துகளுக்கு வந்து நான் உழைச்சி கொடுக்கணும், என் புள்ள படிக்குது, நான் இதுகளோட செலவுகள் எல்லாம் செய்யணும் அப்படின்ற பட்சத்தில் தான் இந்த நாட்டு மக்கள் வந்து கால் எடுத்து வைக்கிறாங்க. இன்றைக்கி வெளிநாட்டுகளுக்கு, ஒவ்வொரு வெளிநாட்டுகளுக்கும் ஒவ்வொரு நாட்டுகளுக்கும் வந்து கால் எடுத்து வைக்கிற வைக்கிறாங்க. ஆனாலும் நாட்டு அரசாங்கம் அந்த நாட்டு மக்கள் வந்து பாதிக்கப்படும் போது நாட்டு அரசாங்கம் இருக்கலாம், நாட்டு மந்திரிமார்களாக இருக்கலாம், அமைச்சர்மார்களாக இருக்கலாம், நீங்கள் வந்துட்டு அந்த நாட்டு மக்களுக்காக வேண்டி குரல் கொடுக்குறீங்க இல்லை, இது ஒரு குற்றம் சரியா? அடுத்து வந்துதான் நீங்கள் வந்து அந்த மரணிச்சதுக்கு அப்புறமா கொடுக்கக்கூடிய அந்த இழப்பீடு இருபது லட்சம் ரூபாயையும் வந்துட்டு அந்த மக்களுக்கு கொடுத்து நீங்கள் உதவினால் அந்த மக்கள் வந்துட்டு அந்த பணத்தை வச்சு ஏதோ ஒரு தொழில் ஒன்று செய்யறதுக்கு நீங்கள் ஊக்குவிச்சால் அது நாட்டுக்கும் பெருமை, நாட்டு மக்களுக்கும் சிறந்த ஒரு விடயமா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாம் எவ்வளோ விடயங்கள் பார்க்குறோம். இப்போ புதுசில் நாங்கள் பார்த்தோம், ஸ்கூல் மாணவ மாணவிகள் வந்துட்டு ஸ்கூல் பேக்குகளில் வந்துட்டு போதை மாத்திரைகள் வந்துட்டு வச்சு அப்படி பெய்த்து ஸ்கூலுக்கு பெய்த்து அந்த அதிபர்களால் கண்காணித்து அந்த அந்த மாணவர்கள் வந்துட்டு தண்டிக்கப்படுறாங்க. இப்படி விடயங்கள் எல்லாம் நாங்கள் பார்த்தோம். அப்போ நீங்கள் வந்து இப்படியான விடயங்களுக்காக நீங்கள் ஊக்குவிச்சிட்டீங்க இந்த பிள்ளைகளை வந்துட்டு, இந்த மாணவர்களை வந்துட்டு பணத்தை கொடுத்து சினிமாவுக்கு போ, பீச்சுக்கு போ, பார்க்குக்கு போன்னு சொல்லி இதுக்காகவா நீங்கள் ஊக்குவிக்கி ஊக்குவிக்கிறீங்க அந்த பிள்ளைகளை? நாட்டு மக்கள் வந்துட்டு நாட்டு கவர்மெண்ட்டுக்கு அறிக்கலாம், நாட்டு அரசாங்கத்துக்கு அறிக்கலாம், இல்லை நாட்டு ஜனாதிபதிக்கு அறிக்கலாம், இல்லை ஒவ்வொரு அமைச்சர்களுக்கு அறிக்கலாம். மக்களுடைய வாக்குகளை தந்து உங்களை வந்துட்டு அந்த பார்லிமெண்ட்ல அந்த இருக்க வேண்டிய அந்த ஆசனத்தில் வந்து உங்களை இருப்பாட்டினது வந்துட்டு உங்களுக்கு இப்படியான ஒரு சில விடயங்களை செய்யறதுக்கா? இல்லை, உங்களுக்கு வந்துட்டு அந்த மக்கள் வந்துட்டு ஒரு எலெக்ஷனை தந்து உங்களை வந்துட்டு அந்த இடத்துக்கு வந்துட்டு அந்த பதவிக்கு வந்து உங்களை கொண்டு வந்தது வந்துட்டு நாட்டு மக்களோட பிரச்சனையை வந்துட்டு நீங்கள் பார்லிமெண்ட்ல பேசுவீங்க, பார்லிமெண்ட்ல வந்துட்டு கொண்டு வருவீங்க, வெளிக்கொண்டு வருவீங்க அப்படின்ற ஒரே காரணத்தினால தான் இந்த நாட்டு மக்கள் வந்து உங்களுக்கு எலெக்ஷனை தந்தாங்க. இன்றைக்கு சோசியல் மீடியா இருக்கிறதுனால, இந்த சோசியல் மீடியாவில் பயணிக்கக்கூடிய ஒரு சில நல்லவர்கள் வந்துட்டு இருக்கிறதுனால தான் வந்துட்டு இன்றைக்கு வந்துட்டு இந்த நாட்டு மக்களோட பிரச்சனைகள், வெளிநாடு வாழும் தொழிலாளர்கள் பாதிக்கப்படுற பிரச்சனைகள் வந்துட்டு இன்றைக்கு வெளிக்கொண்டு வரப்படுகிறது. இல்லை என்றால் இந்த பிரச்சனைகளும் வந்துட்டு வெளிக்கொண்டு வரப்படாது. நாட்டு மக்கள் எப்படியோ போனா போகட்டும் சொல்லி இருக்கக்கூடிய ஒரு சில அரசியல்வாதிகளே, இந்த மக்களின் சார்பாக கொஞ்சம் குரல் கொடுங்க, தயவு செய்து குரல் கொடுங்க. நாட்டு மக்கள் சார்பாக நான் வேண்டிக் கொள்றது என்னன்னு சொன்னால், இந்த நாட்டு மக்களை எப்படியாவது நாட்டுக்கு தயவு செய்து எடுத்துருங்க நாட்டுக்கு. காரணம், இந்த பார்க்க இயலாத அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க மக்கள். இதுக்கு மேலே பேச ஒன்றும் இல்லை. இன்னொரு வீடியோவை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.